ஆஸ்ட்ரோ நண்பர்களே வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு பகவான் வக்கரமாக கடக ராசியில் இருக்கிறார். இவ்விரண்டையும் சேர்த்து நாம் பலன்களை பார்க்க போகிறோம். சில ராசிக்காரர்களுக்கு பாதகம், சிலருக்கு சாதகமாக இருக்கும். அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியில் உள்ள சனி பகவானை குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். சனியின் வக்ர நிவர்த்தி பலனையும் குருவின் வக்கர பலனையும் இணைத்து நாம் பார்க்க போகிறோம். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஏழரை சனியில் 2ஆம் இடத்தில் தன குடும்ப வாக்குஸ்தான குடும்ப சனியாக மாறுகிறார். சனியின் 3ஆம் பார்வை 4ஆம் இடமாகிய ரிஷப ராசிக்கு உண்டாகிறது. ஆகவே சுகஸ்தானம் பாதிப்படைகிறது. உடல் நலனில் கவனம் தேவை. 7ஆம் பார்வையாக 8ஆம் இடமாகிய கன்னி ராசியை பார்க்கிறார். வெளிநாடு செல்ல விருப்பமுள்ள அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். போவதற்கான விசா, பாஸ்போர்ட் தங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். 10ஆம் பார்வையாக மீனராசியை பார்வையிடுவதால் தங்களுடைய 2ஆம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உள்ள சனியை பார்ப்பதால் ஓரளவு கஷ்டங்கள் குறையும். ஏழரை சனியில் உடைய கெடுதல்கள் குறையும். ஆனாலும் எதிலும் கவனம் தேவை. பொறுப்பு, பொறுமை தேவை. குரு இதுவரை சாதகமாக 5ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். சாதகமாக இல்லை, பாதகம். எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்தல் வேண்டும். குரு 5ஆம் பார்வையாக 10ஆம் இடமாக விருச்சிக ராசியை பார்ப்பதால் கஷ்டப்படுவதற்கேற்ற வகையில் தொழில் ஸ்தானம் மேம்படும். 7ஆம் பார்வையாக 12ஆம் இடமான மகரத்தை பார்க்கிறார். ஆகவே தாங்கள் வெளிநாடு செல்ல விருப்பமுள்ள அன்பர்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். வெளிநாடு செல்வதன் மூலமாக தங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. 9ஆம் பார்வையாக மீனராசியில் உள்ள சனியை பார்ப்பதால் தங்களுடைய அவசியத்திற்காக, அவசரத்திற்காக பண உதவிகள் எதிர்பாராத வகையில் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக அலைச்சலால் சோர்வு வந்து விலகும். அடிக்கடி பிரயாணம் செய்வீர்கள். ஞாபக மறதி உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களால் மருத்துவ செலவுகள் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். குடும்பம் பொருளாதார நிலையை பொறுத்தவரை கணவன் மனைவி அனுசரணை தேவை. அதிகமாக பேசுதல் கூடாது. குடும்பத்தில் வாக்குவாதம் கூடாது. தேவையில்லாமல் கடன் வாங்குதல் கூடாது.
சுபகாரியம் நடைபெறும். ஆடம்பர செலவுகளை குறைத்தல் வேண்டும். அனாவசியமாக பொருட்களை வாங்குதல் கூடாது. கொடுக்கல் வாங்கல், தரகு கமிஷன் ஏஜென்சி ஓரளவு லாபம் பெறலாம். கொடுக்கல் வாங்கலில் நம்பியவர்களை தங்களுக்கு துரோகம் செய்வர். வம்பு வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படுகிறது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சிறு சிறு சங்கடங்கள் வரலாம். எப்படி இருந்தாலும் தாங்கள் சமாளிக்கலாம். தொழில் துறையில் அகலக்கால் வைத்தல் வேண்டாம். அரசு வழியில் பிரச்சனைகள் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அனுசரிப்பு தேவை. உயர் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். அரசியல் துறையை பொறுத்தவரை நன்மை. விவசாயத்தை பொறுத்தவரை சுமார். கையை கடிக்காது. மகசூல் ஓரளவு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு சுமாராக இருப்பர். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். பெண்களுக்கு சுபகாரியம் நடக்கும். வீடு மனை வாங்கலாம். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. பெற்றோர் சொற்பொலி கேட்குதல் வேண்டும். கோயிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபடுங்கள். பாபா கோயிலுக்கு சென்று வாருங்கள். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு தரும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.